வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வீட்டு தோட்டம். வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் ரசாயன உரங்கள் எதுவும் இல்லாமல் நாம் விளைவித்த செடிகளை தான் பார்க்க போகிறோம். நான் வீட்டில் எல்லாமே ரசாயனங்கள் உரங்கள் இல்லாமல் பயன்படுத்தின செடிகளை தான் நட்டு வச்சுருக்கேன். இயற்கையான முறையில் மண்புழு உரம், மாட்டுச்சாணம் மற்றும் சூப்பரான செடிகளை தான் வளர்த்து வச்சுருக்கேன். இது வளர்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆனால் இயற்கையான முறையில் நம்ம வளர்க்கிறது ரொம்பவும் உடம்பிற்கு ஹெல்த்தியானது. இயற்கை முறையிலேயே வளர்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய ரசாயன உரங்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் மண்புழு உரம் அல்லது மாட்டுச்சாணம் இவை பயன்படுத்தி நாம் இயற்கை முறையிலே விளைவித்தோம்னா அப்படி இயற்கையான உரத்தில் பயன்படுத்திய செடிகளை தான் நான் தோட்டத்தில் நட்டு வைத்திருக்கேன். தர்பூசணி பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் நிறைய காய் காய்த்திருக்கு, சூப்பராக இருக்குங்க.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.